அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல குணவனமான மாடுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல my by வந்து நல்லா வந்துருச்சுங்க. நல்லா சிறந்துருச்சு காம்புகள். அதிகபட்சம் ஒரு வாரம்ங்க, நாளைக்கே கூட போடலாமுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக ரெட் சிந்தி மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. கால் அணைக்காத மாடாக ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் கறவையில் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நாலு காம்பில் பால் வரலைனாலோ பாலுக்கு நிற்கலினாலோ நீங்கள் கண்டிப்பாக வந்து தகவல் தெரிவிக்கலாமுங்க. கன்று போட்டு சீம்பால் மாறுற வரைக்கும் ஒரு வாரம் சின்ன சின்ன நகர்வுகள் எந்த மாடாக இருந்தாலும் இருக்குங்க. அது கலப்பின மாடாக இருந்தாலும் சரி, நாட்டு மாடாக இருந்தாலும் சீம்பாலோட பால் வந்து கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கிறனால நம்ம காம்புகளை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து கறக்கிறதுனால சில மாடுகள் வந்து சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதையும் மீறி கன்று போட்டு ஒரு வாரம் ஆகி நல்ல பால் திரும்பினதுக்கப்புறமும் பாலுக்கு நிற்கலைன்னா எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்மளை நம்பி மாடு வாங்குறவங்களுக்கு இந்த உத்தரவாதத்தை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் நம்ம வாங்குற இடத்துல திருப்பி கொடுக்குறோமோ கொடுக்கலையோ, நம்மகிட்ட வாங்குறவங்களுக்கு அந்த வீடியோவை அனுப்புனாங்கன்னா நம்ம வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. தெளிவான மாடு, விலை ஐம்பத்தி ரெண்டாயிரம். ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஈத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. நாலு மூணு ஏழு லிட்டர் பால் கறக்குங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க. தார்பார்க்கர் மாடுங்க. மாடு வந்து உயரம் வந்து அளவான உயரம்ங்க. ரொம்ப பெரும் மாடு கிடையாது. ஆனால் நல்ல பைசெட் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கால் அணைக்க வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. நல்ல குணமான மாடு. மூணா நீத்து, பல்லு கடைமுளைப்பு, தார்பார்க்கர் மாடுங்க. ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இதனுடைய பால் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக ஒரு ஆறு லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. பால் தேவை இருக்கிறவங்க, தார்பார்க்கர் விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாம். ரொம்ப பொறுமையான மாடு. முதல் முறை வாங்குறவங்க நார்த் இந்தியா ப்ரீடில் ஒரு ஆறு லிட்டர் கறவையில் மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணி வாங்கலாம். இந்த மாட்டுக்கும் கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஆறு லிட்டர் பால் கறவை, கால் அணைக்க வேண்டியதில்லை. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு. விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது விற்பனை பதிவில் நம்ம பார்க்கறதுங்க ஒரு வட இந்திய சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கண்ணுங்க. ரெட் சிந்தி சினையூசி போட்டிருக்கிறாங்க. நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டுலேருந்து அதிகபட்சம் பாஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு டு பதிமூணு மாதம் தான் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தோகமடி வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஒரு ஈத்து மாடு வந்து இளவஞ்சனையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரெண்டு சுருக்கம் மூணு சுருக்கம் வந்து காம்புகள் அமைப்புக்குள்ளே சுருக்கம் இருக்குதுங்க. நல்ல தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. பால் வர்க்கமான ஒரு வட இந்திய கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மேய்ச்சல் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கி வளர்க்கணும்னு விடணும்னு நினைக்கிறீங்க. கன்று போட்டால் தலைச்சன்லேயே வந்து குறைஞ்சபட்சம் பத்து லிட்டர் கறக்குங்க. அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு லிட்டர் வரை எதிர்பார்க்கலாமுங்க. அடுத்தடுத்த ஈத்துக்களில் வந்து பாஞ்சு லிட்டர் வரை தாயோட கறவை வரைக்கும் வந்து சேருங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க. பதிமூணு மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தோல் நைஸுங்க. தெளிவான கன்று. பால் தேவைக்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்க மேய்ச்சல் இருக்குது. எல்லா பக்கம் வந்து பருவமழை இருக்கிறதுனால நல்ல மழைப்பொழிவுனால மேய்ச்சல் எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்குதுங்க. வாங்குறதே நம்ம பால் வர்க்கமான கண்ணாக வாங்கி வளர்க்கணும், நம்ம கை பக்குவத்துக்கு வளர்த்திக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல பால் நரம்பு தார, தொப்புள் இறக்கம், காம்புகள் மடிப்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஜெட் பிளாக்ல இருக்கிற பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல டை பிளாக் நிறமுங்க. வயசு பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணவனமாக இருக்குதுங்க. மறை வெள்ளை புள்ளிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. காராம்பசு தேடிட்டுருக்கிறீங்க, நல்ல ஜெட் பிளாக்கில் நல்ல கொம்பு தலையில் மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் நம்மளோட பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. பன்னெண்டு மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பது இல்லாமல் இருக்குதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. மறை வெள்ளை புள்ளிங்கிறதும் எந்த இடத்துலையும் கிடையாதுங்க. நல்ல மாடாக வருங்க. பல் சேரும்போது நல்ல உருவத்தில் பெரும் மாடாக இருக்கும். நல்ல டை பிளாக்லேயும் இருக்குங்க. இந்த மாதிரியான ரொம்ப நிறக்கால் ஜெட் பிளாக் நேரத்தில் மறை இல்லாமல் பட்ஜெட்டில் எப்பாவது ஒன்று ரெண்டு கன்றுகள் தான் விற்பனைக்காக வருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரொம்ப சின்ன குட்டைங்க. மாட்டோட உயரமே வந்து பார்த்திங்கன்னா மூணு அடி தான் இருக்குங்க. காரி குட்டைங்க, மூணா நீத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலை கன்றுங்க. கன்று போட்டு ஐந்து டு ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. மாட்டுக்கு மீண்டும் குட்டை சினையூசி பயன்படுத்தி இருக்கிறாங்க. இளம் கறவையில் கால் அணைச்சி நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறந்துருக்குறாங்க. தற்போதைய சூழலில் கன்று மட்டும்தான் ஊட்டுதுங்க. மூணா நீத்துங்க, காரி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாதங்களான குட்டை கன்று, காலை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். தற்போதைக்கு கன்று மட்டும்தான் ரெண்டு நேரம் ஊட்டுது. இளங்கறவையில் ஒன்று ப்ளஸ் ஒன்று கறவை இருக்குதுங்க. மாட்டினுடைய உயரம் மூணு அடிங்க. ஒரு ஃபேன்சி பிரீடாக கன்று மாடாக குட்டை மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. மூணா நீத்து ஐந்து மாதமான குட்டை காலை கன்று, குட்டை சினையூசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதியாகலை. இளங்கறவையில் கால் அணைச்சி ஒவ்வொரு லிட்டர் கறந்துருக்குறாங்க. விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. கன்று மாடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, காராம்பசு மாடுங்க. மாடு மர வெள்ளைப்புள்ளி எதுவும் கிடையாதுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா சினையை ஊசி போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ஏன்னா தலையீத்துங்கிறதுனால இருந்த இடத்துல அப்படி தான் பழக்கியிருக்காங்க. ஒரு நாலு நாள் நம்மகிட்ட இருந்தால் அணைக்காமல் கூட கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கறக்குதுங்க. மாட்டுக்கு மறை வெள்ளை புள்ளிங்கிறது எதுவும் இல்லைங்க. முதல் ஒரு ரெண்டு நாள் மட்டும் தலையீத்துங்கிறதுனால கொஞ்சம் குறுகலாக கட்டி கறக்குறோங்க. அதுக்கப்புறம் நம்ம பக்குவத்துக்கு வரும் பட்சத்தில் மாட்டை வந்து குறுகல் இல்லாமல் இயல்பாக கட்டலாம். ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் கழித்து கால் அணைக்காமல் கூட கறக்கலாமுங்க. கண் அருமையான கண்ணுங்க. ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று. கன்று போட்டு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. கிடாரி கண்ணுங்க, ரெட் சிந்தி கன்று. மாடு காராம்பசு, காங்கேயம் மாடுங்க. மாட்டுக்கு மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் கிடையாது. தெளிவான ஒரு காராம்பசுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரம் ஒன்றரை லிட்டர் பால் இருக்குதுங்க. ரெண்டு பல்ல காராம்பசு மாடு வேணும். கன்று வந்து ரெட் சிந்தி கன்று, கிடாரி கண்ணோட. மாட்டுக்கு மறை வெள்ளைப்புள்ளி இல்லாமல் நேரம் ஒன்றரை லிட்டர் கறவையில் பால் தேவைக்காக காங்கேயம் காராம்பசு மாடு கிடாரி கண்ணோட தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு லிட்டருக்கு கீழே பால் வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. கால் அணைச்சிட்டா தொந்தரவு இல்லைங்க. புது இடம், புது புது சூழல். ஒரு ரெண்டு நாளைக்கு குறுகலாக தூக்கி கட்டி கறக்கிறோம். உங்கள் இடத்துக்கு வந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு மட்டும் ஒருத்தர் முன்னாடி நின்றுக்கிட்டு இயல்பாக கறக்குறீங்க அப்படின்னா மாடு பக்குவம் ஆயிக்குங்க. ரெண்டு நாள் கழித்து ஆள் இல்லாமல் தெளிவாக கறந்துக்க முடியுங்க. தெளிவான காராம்பசு மாடு ரெட் சிந்தி கிடாரி கண்ணோட ஒன்றொன்றரை லிட்டர் கறவையில் விற்பனை விலை ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து காலை கண்ணுங்க. அஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. பாலோட அளவீடு வந்து மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக கறக்குங்க. மாடு நல்ல பெருவெட்டு, நல்ல உடசல். அதே சமயம் காம்பு வந்து ரொம்ப பூங்காம்புங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. ஒரு நாளினுடைய கறவை நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணி ஒரு நாளைக்கு அடர் தீவனம் வந்து காலையில் ஒரு ரெண்டரை டு மூணு கிலோ, சாயங்காலம் ஒரு ரெண்டரை டு மூணு கிலோ கொடுக்குறோம் அப்படின்னம்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. அடர் தீவனம் அப்படிங்கிறது வந்து அதில் வந்து பருத்தி கொட்டை கொடுக்கலாமுங்க. ஏதாவது ஒரு புண்ணாக்கு வகை கொடுக்கலாமுங்க. கடலை புண்ணாக்கு கொடுக்கலாம், தேங்காய் புண்ணாக்கு கொடுக்கலாம். அது மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்காக இருந்தால் ஊற வச்சு கொடுக்கலாமுங்க. பொட்டுக்கடலை மாவு அல்லது மக்காசோள மாவு ஏதாவது கொடுக்கலாமுங்க. இதெல்லாம் பாலை வந்து அதிகப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாமுங்க. உம்மி தவிடு கொடுக்கலாம், பாலத்தவிடு கொடுக்கலாம், கோதுமை தவிடு கொடுக்கலாம், இலை தவிடுன்னு சொல்கிறாங்க அது கொடுக்கலாமுங்க. குச்சி தீவனம் கொடுக்கலாமான்னு கேட்டால் அது ஒரு சில இடங்களில் கொடுக்குறாங்க, சில இடத்துல அது கொடுக்கறது இல்லைங்க. குச்சி தீவனம் குடிக்கிற போடுற மாடுகள் வந்து தண்ணி நல்லா குடிக்குதுங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா சுவைக்காக நிறையா ஆட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் கூட நாட்டு மாடுகளுக்கு நம்ம இயல்பாக பருத்தி கொட்டை, ஏதாவது ஒரு புண்ணாக்கு, ஏதாவது ஒரு மாவு வகைகள் இதெல்லாம் கலந்து கூட நம்ம கொடுக்கலாமுங்க. எல்லாம் கலந்து ஒரு வேளைக்கு ரெண்டரைலேருந்து மூணு கிலோ கொடுத்தோம்னா ஒரு நாள் பத்து லிட்டர் கறவை தாராளமாக கறக்கலாம். கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணங்கிறது இல்லை. மொத்தமாக நல்லா வேகமாக கறக்கிறவங்களா இருந்தால் மூணு டு நாலு நிமிடங்களில் அந்த பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க.